ஒரு அருமையான பையன் ஹாஸ்டலுக்கு படிக்க போனான். அவனுக்கு தகப்பன் இல்லை, தாய் அவனை ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. ஹாஸ்டலுக்குரிய முழு ஃபீஸையும் கட்டிட்டு அந்த அம்மா அவன் கையில் ஒரு வேத புஸ்தகத்தை கொடுத்தாங்க. மகனே, இந்த வேத புஸ்தகத்தை ஒவ்வொரு நாளும் நீ கவனமா வாசிக்கணும், இதை நீ தியானிக்கணும். இந்த வேத வாசி, நீ பாடம் படிக்கிறியோ இல்லையோ, இந்த வேதத்தை வாசிக்கணும். அவனுக்கு அந்த வேதத்தின் மகத்துவங்களை சொல்லி இந்த வேத புஸ்தகத்தை கையில கொடுத்துட்டு வந்தாங்க. ரெண்டு மாசம் ஆச்சு, அம்மா கட்டின ஃபீஸ் முடிஞ்சிடுச்சு, அடுத்த ஃபீஸ் கட்டணும். ஸ்கூல்ல சொன்னாங்க ஃபீஸ் கட்டணும், ஒரு வாரம் தான் இருக்கு. உடனே அம்மாவுக்கு கடிதம் போட்டான், மம்மி ஃபீஸ் கட்டணும், பணம் அனுப்புங்க அப்படின்னு கடிதம் போட்டான். அம்மா உடனே பதில் எழுதினாங்க, தயவு செய்து கையில் உள்ள வேத புஸ்தகத்தை எடுத்து வாசி. எனக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. இந்த கிழவிக்கு என்ன திமிர் இருந்தா, நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுனா, ஸ்கூல் ஃபீஸ் கேட்டா இவங்க என்ன வாசிக்கணுமா? பைபிள் வாசித்தா பணம் கிடைக்குமா? இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, நேரம் ஆயிடுச்சு, இனிமே ஸ்டேஜில் நிக்க வச்சிருவாங்க, சேர் மேல அவமானம் ஆயிடும். ஆனா அவர் டெலிகிராம் கொடுத்தான், உடனடியா பணம் அனுப்பி வைங்கன்னு. அம்மா ரிட்டர்ன்ல அடிச்ச ஒரு express telegram, read your Bible, Bible எடுத்து வாசிடான்னு. இவனுக்கு உச்சகட்டம் வந்துருச்சு. ஃபீஸ் கட்டல, பணம் இல்லை. அந்த ஸ்கூல்ல மேல நிக்க வச்சு ஃபீஸ் கட்டாத பசங்களெல்லாம் அவமானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இவனுக்கு அவமானம் தாங்க முடியல. பேக்க ஒரு கையில சூட் கேஸ் எடுத்தான், ஒரு கையில பைபிள் எடுத்தான். ஆத்திரமா வீட்டுக்கு வந்தான். அவன் வருகை அம்மா எதிர்பார்த்து வாசல்ல நின்னுகிட்டு இருந்தா. அம்மாவை தூரத்துல பார்த்தான். இவனுக்கு உச்சில ஏறி போயிடுச்சு கோபம். பக்கத்துல வந்த உடனே உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? பைபிள் வாசித்தா ஃபீஸ் கட்ட முடியுமா? என்ன வந்து பைபிள் வாசின்னு சொன்ன சொல்லி பைபிளை தூக்கி அடிச்சான் அம்மா மேல. அடிச்சா அம்மா மேல பட்டு பைபிள் கீழே விழுந்துச்சு. பைபிள் காத்துல திறந்தா உள்ள இருந்து ஆயிரம் ரூபாய் ஐநூறு நோட்டு பறக்குது. இந்த அம்மா அப்படியே பார்த்தா, இவன் அப்படியே பார்க்கறான். என்னன்னு கேட்டான். என்ன இது மந்திரக்கோல் பறக்கிற மாதிரி பறக்குது ஆயிரம் ஐநூறு. அம்மா சொன்னாங்களாம், டேய், நான் உன் கையில பைபிள் கொடுக்கும்போது இந்த வருஷம் முழுவதும் உள்ள தேவைக்கு அவ்வளவையும் உள்ள நான் வச்சு உனக்கு மீதியான தொகையை நான் வச்சுட்டு வந்தேன். நீ என்றைக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லைன்னு சொன்னியோ அன்றைக்கே எனக்கு தெரியும் நீ அட்டையை கூட திறக்கலன்னு தெரியும். நீ பைபிளை திறக்கவே இல்லை. நீ திறந்திருந்தா உள்ள உள்ள பொக்கிஷத்தை நீ கண்டுபிடிச்சிருப்ப, உள்ள உள்ள மேன்மையை கண்டுபிடிச்சிருப்ப. நீ கண்டுபிடிக்கல. நான் சொல்லுவேன், இன்றைக்கு நிறைய பேர் பைபிள் வாசிக்கிறீங்க கடமைக்காக.
அநேக இன்றைக்கு வழக்கத்தின்படி வாசிக்கிறீங்க. இன்றைக்கு நம்முடைய கண்கள் திறக்கப்படுமானால் இந்த புஸ்தகம் நம்மை செழுமை உள்ள